வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 2 in 1 தமிழ்ல எனக்கும் என்னோட ஃப்ரெண்டுக்கும் வந்து தீபாவளி ட்ரெஸ் வாங்குறதுக்காக pothys வந்திருக்கோம். தீபாவளிக்கு லேட்டஸ்டா வந்த சாரீ கலெக்ஷன்ஸும் நாங்க என்னென்ன சாரீ எடுத்தோங்கிறதையும் இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு நம்ம உள்ள வந்ததுமே வந்து முன்னாடி வந்து உங்களுக்கு பெரிய பாக்ஸ் வச்சிருக்காங்க, இந்த 1 hour discount சேல்ஸ்ன்ட்டு. அங்கதான் வந்து இப்போ நாங்க சாரீ பார்த்துட்டு இருக்கோம். இந்த சாரீ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டா இருந்துச்சு. கட்டினோம்னாலும் நமக்கு உடம்பு தெரியாத மாதிரி. அதே மாதிரி கலர் காம்பினேஷனும் உங்களுக்கு லைட் கலர் சாரிக்கு டார்க் கலர் பிளவுஸ் கொடுத்துருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாரீ வந்து நல்லா செம கிராண்ட் லுக்கா இருந்துச்சு. உடம்பு ஃபுல்லா பாத்தீங்கன்னா நல்ல வாடாமல்லி கலரு. இது வந்து உங்களுக்கு முந்தி பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த புட்டா போட்டிருக்கிறது தான் பிளவுஸ்.
இது ப்ளவுஸு சாரி.
ஃப்ரெண்ட்ஸ், இது முந்தி, எல்லோ கலர் வந்து பிளவுஸு. இது ஃபுல்லா வந்து உங்களுக்கு உடம்புக்கு வரும். இந்த ஃபேன்சி ஒர்க் சாரியில பாத்தீங்கன்னா இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது முந்தி. இது ஃபுல்லா வந்து உங்களுக்கு உடம்புக்கு வரும். அதே மாதிரி கைக்கு முதுகுக்கெல்லாம் டிசைன்ஸ் தனியா கொடுத்துருக்காங்க. இந்த ஃபேன்சி சாரியும் வந்து உங்களுக்கு தீபாவளிக்கு வந்த லேட்டஸ்ட் கலெக்ஷன் சொன்னாங்க. இது வந்து உங்களுக்கு முந்தி, இது வந்து பிளவுஸு. இந்த சாரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, இது வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தனியா இதை நான் எடுத்து வச்சுட்டேன்.
முந்தி,
ஆ
பிளைன் ப்ளவுஸு.
ஓகே, இது பிளைன் பிளவுஸு, இது சாரி ஃபுல்லா. ஓகே
இதோட ரேட்டு 1345, டிஸ்கவுண்ட் போக 935.
Okay okay.
Madhubani print ரா சில்கில் வரும். pothys சாரில் இருக்கும். முந்தி இது ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வரும். இதில் கலர்ஸ் வேணால் நிறைய இருக்குது.
ஓ, இதில் வேற என்ன கலர்ஸ் இருக்குடா?
நிறைய கலர்ஸ் இருக்குது மேடம். 12 கலர் இருக்குது.
கிரீன் கலர் சாரீ ஒன்று தான் அப்படின்னு சொல்லி அதை நான் எடுத்து வச்சிருந்தேன். அப்புறம் அவங்க 12 கலர் இருக்குன்னு சொல்லவும் அதில் செக் பண்ணி எனக்கு இந்த மெரூன் கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இந்த சாரியும் நான் எனக்கு எடுத்துக்கிட்டேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1235.
எல்லாமே.
வந்து பின்னி சில்க் இல்லையா?
ஆ, பெனி சில்க்லேயே பிரிண்டடு.
ஓ,
இதுலேயே கலர்ஸ் நிறைய இருக்குது.
ஆ,
நிறைய இருக்குது. இதுலேயே க்ரீன் மாதிரி வரும், மைல் க்ரீன் மாதிரி. இதுலேயே இந்த மெரூனும் இருக்குது. நிறைய கலர்ஸ் இருக்குது. சாரி வேணால் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
அதுக்கு பிளவுஸ் ரோஸ் வருதான்னு பாரு.
ஆமாங்க.
பல்லு கிராண்டாக இருக்கும். ப்ளவுஸ் இந்த மாதிரி ப்ளைனாக இருக்கும்.
ஆ.
சாரி ஃபுல்லாகவே இந்த பிரிண்ட்.
ஓ, இதெல்லாம் என்ன ரேஞ்சிலடா இருக்கு?
இது 1400லேருந்து 2500 வரைக்கும் இருக்குது.
ஓகே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த saree வந்து செம கிராண்ட் லுக்காக இருந்துச்சு. முந்தானி, பாடிக்கு எல்லாமே நல்ல செம லுக்கு. ஆனால் ப்ளவுஸ் துணி மட்டும் கொஞ்சம் ப்ளைனாக இருந்துச்சு. இந்த saree பார்க்க செமையாக இருந்துச்சு. என் ஃப்ரெண்டு இதை சூஸ் பண்ணிட்டாங்க. தீபாவளிக்குன்னு எடுக்கிற saree எல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லி யூசஸ்க்கெல்லாம் நம்ம கட்ட முடியாது. ஸோ அதனால இந்த மால்குடி saree எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதில் ஒரு ரெண்டு saree வாங்கலான்னு வந்தோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்டினரி மால்குடி இங்கே இல்லை, அது இப்போ நிப்பாட்டிட்டாங்க. டிஜிட்டல் மால்குடி தான் வருதுன்னு சொன்னாங்க. ஸோ மால்குடி saree வந்து உங்களுக்கு எஸ்கேசிஸில், அதுக்கப்புறம் சிவா டெக்ஸ்டைல்ஸில் தான் இருக்கும். ஸோ அது தனியாக போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த saree பார்த்தீங்கன்னா சாஃப்ட் பூனம். இதோட ரேட் 505. இது பார்க்க நல்லா லுக்காக இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற saree ஃபுல்லாகவே வந்து 300 சில்லற, 400 சில்லற ரேஞ்சில் இருந்துச்சு. எடுத்த சாரிக்கு மேட்சாக இன்ஸ்கர்ட் வாங்கிட்டு நேராக shiva textiles வந்துட்டோம். மால்குடி கலெக்ஷன்ஸ் இங்கே நிறைய வச்சுருந்தாங்க. இந்த கலரில் என்கிட்ட saree இல்லை. சரி, நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்குமான்னு செக் பண்ணி பார்த்துட்டு இதை சூஸ் பண்ணிட்டேன். இந்த கலர் வந்து என்னோட ஃபேவரட் கலர். பார்த்த உடனேயே நான் சூஸ் பண்ணிட்டேன். இது எப்படி இருந்தாலும் நம்ம எடுத்துக்கிறதுன்ட்டு. பார்த்தீங்கன்னா சாரியும் நல்லா தான் இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, bye.